கஞ்சா விற்பனை கும்பலுடன் தொடர்பில் இருந்த திருச்சி காணக்கிளியநல்லூர் காவல் ஆய்வாளரை தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் பணி நீக்கம் செய்து அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். திருச்சி மாவட்டம் காணக்கிளியநல்லூர் காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டராக பணியாற்றி வருபவர் பெரியசாமி. இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாகை மாவட்ட நகர காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டராக பணியாற்றியிருக்கிறார். அப்போது கீச்சாங்குப்பம் பழைய கடற்கரையிலிருந்து இலங்கைக்கு கடத்தி செல்லவிருந்த நானூறு கிலோ கஞ்சாவை இன்ஸ்பெக்டர் பெரியசாமி பறிமுதல் செய்து இந்த சம்பவத்தில் தொடர்புடைய விசைப்படகு உரிமையாளர் மோகன், கடத்தலுக்கு மூளையாக செயல்பட்ட சிலம்பு செல்வன், ஜெகதீசன், நிவாஸ், சரவணன் உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்து நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சிலம்பு செல்வன், ஜெகதீசன், நிவாஸ் ஆகியோருடன் இன்ஸ்பெக்டர் பெரியசாமி நாகையில் உள்ள ஒரு சொகுசு விடுதியில் போலீஸ் உடையில் பிரியாணி சாப்பிடும் புகைப்படம் சமூக வலைதளங்களில் பரவியது. இதுகுறித்து தகவல் அறிந்த அப்போதைய தஞ்சை சரக டிஐஜி கயல்விழி இன்ஸ்பெக்டர் பெரியசாமியை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி உத்தரவிட்டார். மேலும் தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் இந்த சம்பவம் குறித்து ரகசிய விசாரணை நடத்த போலீசாருக்கு உத்தரவிட்டிருந்தார். விசாரணையில் இன்ஸ்பெக்டர் பெரியசாமி கஞ்சா விற்பனையில் ஈடுபடும் கும்பலுடன் தொடர்பில் இருந்தது உறுதியானது. இதனைத் தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் பெரியசாமியை பணி நீக்கம் செய்து தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். NEWS one TV செய்திகளுக்காக திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் செய்தியாளர் செந்தில்குமார்.